காலத்துல அங்க பெரிய படிக்கிறதுக்கு காசு வேணும். எங்க ஊர்லங்க ஒருத்தன் என்ன பண்ண தெரியுமா, மூணு ஏக்கர் சொத்தை வித்து புள்ளைய படிக்க வச்சான்.
ஆ ஆ
அப்புறம் மேல கேட்டாங்க, எங்க மூணு ஏக்கர் சொத்தை வித்து புள்ளைய படிக்க வச்சில புள்ளை எதுவும் சொத்து வாங்கினானா?
ஆ
வாங்கியிருக்கான். என்ன வாங்கியிருக்கான்? மூணு சென்ட் வாங்கியிருக்கான்.
மூணு ஏக்கரை ஒத்து மூணு சென்ட் வாங்கி
வித்து மூணு சென்ட் தான் வாங்க முடியும். ஒரு காலத்துலங்க கல்யாணம் பண்ணா பத்து மாசத்துல புள்ள பெக்கணும்.
ஆ
ஆனா இந்த உலகத்துல குழந்தை இல்லாம மலடி மலடின்னு ஒரு காலத்துல உறவுகள் இருந்தது. ஆனா இன்னைக்கு காசு இருந்தா பத்து லட்சம் இருந்தா பாட்டியோட புள்ள பெக்க முடியுங்க.
உண்மை. எங்க ஊர்ல ஒரு ஆயா பெற்றிருக்கு, அறுபத்தாறு வயசுல.
அறுபத்தாறு வயசுல
ம் ம் பேரை சொல்லி நீ என்ன ரேஷன் கார்டை போட்டு கொடுக்க போற? பேரை சொல்லி இந்த யூடியூப்பில் போய் அந்த கிழவி என்னைய போட்டு அடிக்கிறதுக்கு உன் ஐடியா பூரா தெரியும் எனக்கு. நான் நான் தான் சொல்லிட்டல கிரிமினல் நடுவர்.
நடுங்க ஒண்ணு இல்லைங்க. இப்ப இந்த ஊர் இருக்குல்லங்க, இந்த ஊர் கனகபுரம் இருக்குல்ல, இந்த ஊர்லயே எல்லாரும் வாக்கப்பட்டு வந்திருக்காங்க.
ஆ
இந்த ஊர்ல இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பணம் இல்லாம சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் இருக்காது, மரியாதை வந்து ஒன்று சொல்லவா, இந்த ஊர்ல இருப்ப எங்க அக்கா கௌதமி அக்கா இருக்கான்னு வச்சுங்களேன், எங்க அக்காவுக்கும் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு.
ஆ ஆ
நாளைக்கு அதுல ஒரு பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிருச்சு, அதுக்கு தாய் மாமன் சீர் செய்யணும்.
ஆ ஆயிடுச்சு. ஆ
நம்ம என்ன சொல்றோம், எங்க பெரிய அக்கா எங்க உறவு தான் சொல்லிட்டு யாருக்குமே தெரியாம நம்ம சும்மா போய் அந்த பிள்ளைக்கு ஏதோ நல்ல சீரை செஞ்சுட்டு வெளில வந்துட்டோம்னா நாளைக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இங்க பாரு கௌதமி மேடையில் அவ்வளவு பேசும், அவ்வளோ பெரிய பேச்சாளர். ஆனா அது பொண்ணு பெரிய பொண்ணானதுக்கு அவங்க மாமன் வீட்டுலேருந்து வந்தாங்களாம், யாருக்குமே தெரியாதான், அவங்களாம் வந்தாங்களா அவங்களா போனாங்களான்னு முடிஞ்சு போயிடும்.
ஆ கரெக்டா. ஆ
ஆனால் அதே நேரத்தில் அவங்களுக்கு அந்த தாய் மாமா சீருக்கு பார்த்தீங்களா, அந்த தாய் மாமா சீர் செய்கிறப்போ நம்ம கிராமப்புறங்களில் என்ன செய்வாங்க தெரியுமா, ஒரு வேன் எடுத்துக்குவாங்க, வண்டி எடுத்துவாங்க, ட்ரம்சர் அடிச்சுவாங்க, அவ்வளோ வெடி கொளுத்துவாங்க.
ஆ ஆ ஆ
அப்படியெல்லாம் கொளுத்திக்கிட்டு அந்த ஊரில் போனால் தான் மக்கா நாள் காலையில் கௌதமிக்கு மட்டும் இல்லை, கௌதமியை கட்டிக்கிட்ட புருஷனுக்கு கூட அந்த ஊரில் ஒரு மரியாதை வேணும்னா காசு கொண்டு போகணும்.
ஆ எப்படி?
எப்படி போகணும்? மானோத்து மந்தையில மாங்குட்டி மயிலே சீரு சமந்தே சாதி சனமே ஆறு ஊரு வருவே. நடுவர்களே, இப்படியெல்லாம் போனா தாங்க நாளை காலையில சமூகத்தில் அந்தஸ்தோட வாழ முடியும்னா இந்த உலகத்தில் காசு வேணுங்க, சொத்து வேணுங்க.
ஆ
ஒன்று தெரிஞ்சுமா, உறவுகள் நம்மள சந்தேகப்படும், ஆனா காசு ஒரு நாளும் மனுஷனை சந்தேகப்படாதுங்க.
ஆ உண்மையிலே காசு சந்தேகப்படாது.
ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் பஸ்ஸில் ஏறி திருச்சி பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்குங்க. அங்கே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு உங்களை திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அன்போடு வரவேற்கிறது. யாருன்னே தெரியாமல் வரவேற்பாங்க. அடுத்து சொல்லும், திருடர்கள் உங்கள் அருகிலேயே இருக்கலாம். எவனை பார்த்தாலுமே நம்மளுக்கு திருட மாதிரியே தெரியும். உங்கள் பணத்தை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். நம்மால் டவுசரை தட்டி பார்ப்பான், பணம் இருக்கா? திருடன் அப்போ தான் பார்ப்பான், இவன்கிட்ட பணம் இருக்கு. அதோட சொல்லிய முடிச்சு விட்டுருவாங்க. வாழ்க்கையில் இந்த பணத்தை ஒன்றும் இல்லை சார். நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபாயை வச்சுக்கிட்டு வீட்டில் தலைக்கு வச்சுக்கிட்டு பெட்டியில் வச்சுட்டு படுங்க. ஒரு எலி சரட்டம் ஆத்தடி யாரும் ஆட்டப்புன்னு எந்திரிச்சு உட்காந்துருவான். எங்கள் ஊரில் ஒருத்தன் ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து நாய் வாங்கியிருக்கான்.
சரி.
நாய் சரியான நாய்க்குட்டி, ஐம்பதாயிரம் ரூபா.
ம்
ஏன்டா ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து நாய் வாங்கினாயின்னு. இது எவன் திருட வந்தாலும் குறவலையிலே கடிக்கும்னா.
ம்
நேற்று பட்டிமன்றம் முடிஞ்சு போகிறேன், இந்த நாய் தூங்கிக்கிட்டு இந்த நாய் தூங்காமல் உட்காந்துருக்கான்.
சரி. ஏன்
ஏன்டான்னு கேட்குறேன், ஐம்பதாயிரம் ரூபா நாயை ஒன்றால் அவுட்டிக்கிட்டு போயிட்டான். நாய் அவுட்டு. பணம் படுத்துகிற வாதம் மனுஷனை நிம்மதியாக இருக்க விடாது.
சார் ஒன்று வேணாங்க, நான் ஒன்று சொல்கிறேங்க. நம்ம வந்து ஒரு ஊரில் பொண்ணு பார்க்க போகிறோம்.
சரி.
ஒரு பொண்ணு பார்க்க போகிறப்ப மாப்பிள்ளை என்ன சொல்லுவாங்க, எனக்கு மாப்பிள்ளை என்ன செய்கிறாரு, மாப்பிள்ளை வந்து எம்ஏ எம்பில் பிஹெச்டி இவ்வளோ படிச்சிருக்காரு படிச்சிருக்காரு.
ஆ ஆ
மாப்பிள்ளைக்கு அப்பா அம்மா நாலு அக்கா நாலு அண்ணன் நாலு மாமன் மச்சான் எல்லா உறவும் இருக்குது. எல்லாம் இருந்தால் கூட ஒரு வீட்டில் பொண்ணு கேட்டால் பொண்ணு கட்டுவாங்களே.
ஆ
மாப்பிள்ளைக்கு அக்கா அண்ணன் தம்பி உறவுகள் இருக்கட்டும், அவன் என்ன வேணா படிச்சுக்கிட்டும், மாப்பிள்ளைக்கு சொத்து இருக்கா, மாப்பிள்ளைக்கு வேலை இருக்கா, கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்குறானா?
ஆ இப்பெல்லாம் சாதகம் சாதகம் கொடுக்கையிலே எழுதிடுறாங்க, எத்தனை எத்தனை ஏக்கரா இருக்கு, எத்தனை ஏக்கரா தேவை, கோடி, எத்தனை கோடி இருக்கு. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் ரெண்டே கோடி தான். செத்தா கோடி, பிறந்தடுத்து கோடி, புகுந்தடுத்து கோடி, ரெண்டே கோடி தான். அதான் கடைசி கோடி. ரெண்டு கோடி, ஒரே கோடி.
சார் அதை விட கொடுமை சார்.
ஆ
ஒரு காலத்தில் பார்த்தோன்னா ரெண்டு இதயங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம்.
ஆ
இன்னைக்கு என்ன பண்றோம், இந்த மில்லுக்கும் அந்த மில்லுக்கும் கல்யாணம், இந்த பசு ஓனருக்கும் அந்த பசு ஓனருக்கும் கல்யாணம், வாத்தியாருக்கும் டீச்சருக்கும் கல்யாணம், டாக்டருக்கும் டாக்டருக்கும் கல்யாணம்.
ஆ ஆ ஆ ஆ.
எப்படா மனுஷனுக்கு மனுஷனுக்கு கல்யாணம் பண்ணுவீங்க?
பட்டிமன்ற பேச்சாளருக்கும் பட்டிமன்ற பேச்சாளருக்கும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க, பண்ணவே மாட்டாங்க.
பண்ணவே மாட்டாங்க.
நாங்களாம் அப்படி பண்ணல சார்.
அப்படியா பண்ணவே மாட்டாங்க யாரும்.
நான்லாம் டீச்சருக்கு படித்தேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து அதாவது
எது படிச்சானா படிக்கலையா?
காசு இருக்குல்ல.
இது ம்
இருங்க சார் சொல்கிறேன். நான் வந்து டீச்சர்.
படிச்சல சார்.
ஆ ஆ
எங்க வீட்டு கரும்பு இன்ஸ்பெக்டர்.
கன்வின்ஸ் பண்ணா காசு வரும்ல.
சொல்கிற கேள்ற.
ஒரே படிப்பு இல்லைன்னு சொல்றேன்.
இது MA BEd, அவர் DME.
B Ed D M E diploma mechanical engineering.
என்ன MA BEd படிச்சுட்டு இது பள்ளிக்கூடத்துக்கு போகலை, அவன் டிஎம்இ படிச்சுட்டு கம்பெனிக்கு போகலை.
போகல போகல.
ஆளுக்கு ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இது என்ன வேலை?
ஆமாம்
எங்கள் ஊரில் ஒரு அம்மா சரி படித்தது பிஎஸ்சி பிஎட்.
சரி, பிஎஸ்சி பிஎடு
என்ன வேலை பார்க்க தெரியுமா?
என்ன வேலை பார்க்குது?
அது பார்க்குற வேலை வெளியில் யாருக்கும் தெரியாது.
அப்படி என்ன வேலை?
எல்லா ஊர்லேயுமே அது மாதிரி படிச்சுட்டு இருப்பாங்க தெரியுமா? அடுத்து உன் குடும்பத்தை கெடுத்து விடுற வேலை.
அங்க கூட காசுக்காக தான் அந்த வேலையை செய்வாங்க.
நாலு நிமிஷம் ஒரு வீட்டில் பேசினா அவன் புரிஞ்ச மாட்டேன், அடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது.
எல்லாம் என்ன சார் உறவு இந்த நாட்டில் வாழுது சார்? நான் உங்களை ஒண்ணே ஒன்று கேட்கிறேன் சார், இந்த உலகத்திலே சிறந்த நண்பர்கள் யாரு?
கேளியா? நானும் மானாத்தும்,
அதை விட சிறந்த நண்பர்கள்,
நானும் எங்க செல்வா,
அதை விட சிறந்த நண்பர்கள்
நானும் என் மாப்பிள்ளை மஞ்சு.
சார். நீங்க எல்லாம் நண்பர்கள் சார். ஆனா அந்த உலகத்தின் சிறந்த நண்பர்கள் யாருன்னு சொன்னா என்னுடைய ஒட்டுமொத்த தாய் தமிழ் உறவுகளும் ஜோரா கைதட்டும் தெரியுமா?
என்ன
இந்த உலகத்தின் சிறந்த நண்பர்கள் யார் தெரியுமா? இந்த உலகத்திலேயே சிறந்த நண்பர்கள் நம்ம ரெண்டு கண்ணு மட்டும்தான் சார் உலகத்திலே சிறந்த நண்பர்கள்.
எப்படி சொல்ற?
ஏன்னா எதை பார்த்தாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே பார்க்கும், மூடுனாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே மூடும், திறந்தாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே திறக்கும், அழுதாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே அழும்.
கரெக்ட். சரி, உண்மை. எஸ்,
இப்படி எதை செஞ்சாலும் ஒன்னாவே செய்யற இந்த ரெண்டு கண்ணும் நம்ம ராணிக்குமார் அக்கா மாதிரி ஒரு அழகான பொம்பளை பிள்ளைய பார்த்தா,
மரியாதை கெட்டு போயிரும்டா.
அக்கா எங்க அக்காங்க உங்களுக்கு என்னங்க தெரியும்?
எந்திரிச்சான் தெரியுமில.
எங்க ராணிக்குமார் அக்கா மாதிரி அழகான பொம்பளை பிள்ளைய பார்த்தா அந்த ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு மட்டும்தான் டபக்குன்னு அடிக்கும்.
அது ஏன்டா?
நான் என்ன சொல்றேன், ஒன்னா இருக்கிற கண்ணையே ஒரு பொண்ணு பிரிச்சு போறாள், ஒன்னா இருக்க குடும்பத்தை அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு போறாங்களே, இந்த உறவால எப்படி சார் குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சி வரும்? எங்க வீட்டுலங்க நாங்க அண்ணன் தம்பி நாலு பேரு.
ஓஹோ, நாலு பேர்.
எத்தனை பேரு? நாலு பேரு ஒன்னா தாங்க இருந்தோம், ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா என்னைக்கு எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி எங்க அண்ணன் முன்னாடி வந்தாலோ வந்த உடனே குடும்பத்தை ரெண்டா பிரிச்சான். அதுக்கடுத்து கல்யாணம் பண்ண குடும்பம் ரெண்டா மூணா பிரிஞ்சது. அதுக்கடுத்து கல்யாணம் பண்ண குடும்பம் நாளா போனது. நான் தாங்க கடைசி தம்பி, எனக்கு கல்யாணம் பண்ணோம், நாங்கள் நாலு பேர் நாலு பக்கம் போயிட்டோம். என்னை பெத்த எங்க ஆத்தாலாம் அப்ப நடுத்தருக்கு போயிட்டாங்களே, இதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்?
அவ கொண்டு வந்த காசு தான் காரணம், அந்த வரதட்சணை தான் காரணம், அந்த வண்டி தான் காரணம், அவ போட்டு வந்த பத்து பவுன் நகை தான் காரணம்.
ஓ, ஆ ம் ஆ
இதான சார் உறவுகளை பிரிக்குது. இன்னொரு வாட்டி அண்ணன் தம்பி பிறக்காவா சார் போகிறோம்.
ஆ ஆஹா ஆ ஆ
இதை கண்ணதாசன் சொன்னார் சார். என்ன சொல்லுவார்? ராஜாக்கள் மாளிகை காணாத இன்பமடா, நாடு மன்மதம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோசாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ்ந்த பெண்ணும் மாறாத பாசமடா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக.
நடுவர்களே, இப்படி ஒண்ணுக்குள் ஒண்ணு கண்ணுக்குள் கண்ணாக இருக்கிற உறவுகளை கூட பணம் தான் பிரிக்கிறது. ஆகவே இந்த குடும்பத்தில் ஒரு மனிதன் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கு என்ன தேவை என்றால் உறவுகளை காட்டிலும் பணம் தான் தேவை. ஏனென்றால் பணம் தான் ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லா சம்பவங்களையும் எது நிர்ணயம் செய்கின்றன, பணம் தான் நிர்ணயிக்கிறது. நம்மக்கிட்ட எந்த உறவு வரணும், எந்த உறவு நம்மளை போகணும், நம்ம எங்கே இருக்கணும், நம்ம எங்கே இருக்கக்கூடாது, நம்ம எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாதுங்கிற எல்லாத்தையும் எது நிர்ணயம் செய்யும்னா பணம் தான் நிர்ணயம் செய்கிறது. ஆகவே எந்த வகையில் பார்த்தாலும் சொத்து தான் ஒரு மனிதனுக்கு தேவை என்ற நல்ல தீர்ப்பை தருவீர்கள் நம்பிக்கையோடு இப்படி நிறைவு செய்கின்றேன். கடைசி ஒருவருடைய சோற்றை கூட கடைசி ஒருவருடைய சோற்றை கூட நமக்கு போராடி ஊட்டிய தாய் தந்தையை கடைசி காலத்தில் ஒருவேளை சோற்றுக்கு கையேந்தபடி விட்டு விடாதீர்கள். நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. நான் எதிர்பார்த்தது இன்னைக்கு தான் சரியாக நிறைவு பண்ணி கொடுத்துருக்கேன். அப்படியே ப பொழைச்சிக்கோ, மெயின்டைன் பண்ணு. அருமையாக பேசியிருக்கார் சார். இருங்க, இந்த பணம் படுத்துகிற பாடு என்னெல்லாம் பண்ணும் தெரியுமா? இன்னைக்கு ஒருத்தன்ட்ட மாட்டினேன். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு கரூரில் ஈரோடு பஸ் ஏறினேன். மூணு பேர் சீட்டில் மூணு சீட்டு முன்னாடி சன்னல் ஓரமாக போய் உக்காந்தேன். ஒருத்த ஒடியாந்து என் பக்கத்தில் உக்காந்தான். பட்டையெல்லாம் போட்டிருந்தான். வெளிப்பட்டை மட்டும் இல்லை, உள்பட்டையும் போட்டிருந்துருப்பான் போல, எனக்கு தெரியலை. பசி எங்கே போகுதுன்னா கரு ஈரோடு போகுதுன்னு. அப்படிலாம் போகக்கூடாதேன்னா கிரகத்தை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போனோம்னா கம்பியோட கேட்டு போட்டு பிடிச்சிக்கிட்டான். உக்காரு உக்காரு. நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். என்னென்ன ஊர் வரும் கேட்டான். கரூர், கொடுமுடி, சோலாறு, ஈரோடுன்னு. அப்படிலாம் வரக்கூடாதேன்னா நம்ம எந்திரிக்க போனோம்னா வாந்தி எடுக்கிற மாதிரியே வர்றான், எடுத்துன்னு தொலைய மாட்டான், உப்புங்கிறான், உக்காந்துக்கிறான். நான் சன்னல்லே சாஞ்சிட்டேன். அவன் சொன்னானே, கரூர் ரொம்ப நாளாக அந்த இடத்துல இருக்குது, கரூரை தூக்கி கொடுமுடியில் வைக்கணும், கொடுமுடியை தூக்கி ஈரோட்டில் வைக்கணும், என்ன சொல்கிறாயின்னா முடியாதுன்னா வாந்தியை வாயில் விட்டுருவான். அப்படியே செய்வோம்னே அப்படின்னே. நாங்கள் பேசினதை பின்னாடி ரெண்டு பேர் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கானுவோ. அதில் ஒருத்தன் சொன்னால், முன்னாடி பாடுறா ரெண்டு குடியார பயிலுவே என்னம்மா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, குடித்ததாவே மாட்டினதுன்னா இன்னொருத்தன் சொன்னான், இவன் கொஞ்சமாக தான் ஏற்றிருப்பான் போல இருக்கு, இந்த வெள்ளை வேட்டை சட்டை கட்டியிருக்க வந்தான்னா புல்லாக ஏற்றிருப்பான் போல இருக்கு. இவன் சொல்கிறதுக்கு பூரா ஆமா போடுறான்னா இரநூறுவாய்க்கு வாட்டர் போட்டு என்னைய குடியாரனாக்கி விட்டான். இப்போ இந்த பணம் என்ன பாடுபடுத்துது பாருங்க. வாழ்க்கை அவ்வளவு சிக்கல் இருக்கு. இப்பொழுது பட்டிமன்றத்தினுடைய நிறைவு பேச்சாளர், மன நிறைவான பேச்சாளர் ராணிக்குமார் அவர்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அப்பப்போ தட்டி விடுங்க. அதான்.